மேல தீபம் ஏற்றக்கூடாது அப்படி அங்க காவல்துறையை வச்சு தடுத்தார்கள். இது முருக பக்தருக்கு மன வேதனையையும் இந்துக்களுக்கும் மனவேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. திருப்பவும் அது ஹைகோர்ட்டானது அந்த காவல்துறையை கண்டித்து அந்த மத்திய பாதுகாப்பு மத்திய போலீஸ் பாதுகாப்போட மேல தீபம் ஏற்றுவதற்காக அந்த நீதிபதி நீதிபதியை சொல்லியிருந்தாங்க. அந்த ஏற்கனவே யாரெல்லாம் அந்த மனு கொடுத்துருந்தாங்களோ அவங்களோட ஒரு பத்து பேர் போய் மேலே தீபம் ஏற்றலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க. அப்ப அவங்களையே வந்து இந்த காவல்துறையானது தடுத்திருக்காங்க. மேல்முறையீடு அப்படின்னு இந்த அரசாங்கம் இரட்டை வேடம் போடுது. அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் தெய்வம் ஏற்ற வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயே அந்த மலை யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு விவாதம் வருது. அப்ப அங்க அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கீழே கீழே என்ன சொல்றது, அந்த கிழமை நீதிமன்றத்துல அது முருகர் மலை அப்படின்னு ஒரு தீர்ப்பு வருது. அதை அப்பீல் பண்றாங்க. அங்க சரியான தீர்ப்பு எழுதியுமே மேல லண்டன் கோர்ட்டுக்கு போகுது, பிரிவி கமிஷன் அப்படி. அங்க வந்து கீழே சொன்னக்கூடியது சரியான தீர்ப்பு அப்படி சொல்லி அந்த கோர்ட்ல தீர்ப்பாயிருக்குது. ஒண்ணு, தொடர்ந்து அங்க தீபம் ஏற்ற வேண்டும் என்ன, பல நூறு ஆண்டுகளாக அங்க மேல தீபம் ஏற்றிட்டு இருந்தது தீபத்தூண். இறந்து போனவங்களுக்காக எழுபத்தி எட்டு கோயில்களை நூத்தி எழுபத்தி எட்டு கோயில்கள் வந்து இடித்திருக்காக நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கின்றது. ஆனா இன்னும் நிறைய அதிகமா இருக்கும், கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு கோயிலுக்கு மேல இவங்க இடிச்சிருப்பாங்க அப்படின்னு தகவல் வந்துட்டு இருக்குது. நமக்கு இப்ப அதிகாரப்பூர்வமா வந்திருக்கிற தகவல் வந்து நூத்தி எழுபத்தி எட்டு கோயிலை இடிச்சிருக்காங்க இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு. எங்கேயாவது ஒரு மசூதி போய் பார்த்துருப்பாங்களா, இடிச்சிருப்பாங்களா, அகற்றிருப்பாங்களா, சர்ச் எடுத்திருப்பாங்களா சொல்ல முடியாது. அப்ப முழுக்க முழுக்க இந்து கோயில்களுக்கும் இந்துக்களுக்கும் இது விரோதமா நடக்கக்கூடிய அரசாங்கம். சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க, அந்த கோர்ட்டுக்கு மரியாதை கொடுக்காம மேல ரெண்டு பேர் கொண்ட நீதிமன்றத்தில் போய் அந்த வழக்கு தள்ளுபடியாகி அதையும் மரியாதை கொடுக்காம இந்த அரசாங்கமானது இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்குது. அப்ப இந்துக்கள் மீது இவங்களுக்கு என்ன கோபம்னு தெரியல. ஒண்ணு வந்து சிறுபான்மையுடைய ஓட்டுக்காக இருக்கலாம், ஆனா இந்துக்கள் வந்து ஏமாளி தான் நினைக்கிறாங்க. இந்துக்களுடைய மெஜாரிட்டியான இந்துக்கள் ஓட்டு மரியாதை கொடுக்கல, இந்துக்கள் எப்படி நம்ம ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இந்துக்களை வந்து விவாதத்தை தொடர்ந்து கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த நீலகிரி எம்பி ராசா ரொம்ப மோசமா பேசினாரு. அந்த பொன்முடி ஒரு அமைச்சர் வந்து ரொம்ப மோசமா நிக்கிறதும் படுக்கிறதும் இந்த மாதிரி ரொம்ப கேவலமா வந்து பேசினாரு. இப்படி திமுக இருக்க தொடர்ந்து கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இப்ப அதெல்லாம் வந்து மீறி ஒரு நீதிமன்றத்தையே அவமதிக்கக்கூடிய சரியான தீர்ப்பு. அந்த நீதிபதியானவர் மேல போய் ஆய்வு பண்ணி இவ்வளவு ஆண்டுகளா என்னெல்லாம் நடந்துட்டு இருந்துருது, என்ன பிரச்சனை இருக்குன்னு ஆய்வு பண்ணி தான் அவர் சொன்னார். அங்க இருக்கக்கூடிய ஒரு தர்கான்னு சொல்லி சொல்றாங்க, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அது தள்ளி அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, எத்தனை மீட்டர் ஏதோ சொல்லியிருந்தாங்க,
பதினஞ்சு மீட்டருக்கு அப்பால், பதினஞ்சு மீட்டருக்கு அப்பால் ஏ ஏற்று ஏற்று ஏற்றுனான்னு சொன்னாங்க.
பதினஞ்சு மீட்டருக்கு தள்ளி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை போய் ஆய்வு பண்ணி அது தள்ளி இருக்குன்னு சொல்லி நல்ல தீர்ப்பு சொல்லியிருக்காரு. நல்ல அரசாங்கம், இது மதசார்பற்ற அரசாங்கம் அப்படின்னு இருந்ததுன்னா தெய்வம் ஏத்த கொடுத்துக்கணும், பாதுகாப்பு கொடுத்து பண்ணியிருக்கணும். அவங்களுடைய நோக்கம் முழுக்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, இந்துக்களை கேவலப்படுத்தணும் அப்படிதான் வந்து அவங்களுடைய நோக்கமா இந்த அரசாங்கம் இருந்திருக்குது. இதனால இதெல்லாம் கண்டித்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் தேதி tamilnadu முழுவதும் மாபெரும் ஆர்ப்பாட்டம். மேல தெய்வம் நீதிமன்றம் சொன்னதனுடைய அமுல்படுத்தணும், தெய்வம் ஏத்தணும், அதுக்கு உடனடியாக இந்த அரசாங்கம் அனுமதி கொடுக்க வேண்டும். காவல்துறை வந்து இவங்க கூலியாள் மாதிரி வச்சிருக்காங்க. அங்க இருக்க அறநிலைத்துறையெல்லாம் அங்க என்ன சொல்றாங்க, அறநிலைத்துறையினுடைய அதிகாரிகள் அங்க இருக்கக்கூடிய பூஜை பண்ணக்கூடியவங்க எல்லாம் மேல தெய்வம் ஏத்தணுங்க, நாங்கெல்லாம் அதை விரும்புறோம். ஆனா எங்களுக்கு இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து அனுமதிக்காதேன்னு சொல்றாங்க, நாங்க என்ன பண்றோம்னு வருத்தப்படுறாங்க. காவல்துறையில இருக்கவங்க கூட சில பேர் வருத்தப்படுறாங்க, இந்த அரசாங்கம் இப்படி இருக்குது, நாங்க என்ன பண்றது அப்படி வருத்தப்படக்கூடிய அளவுல இந்த அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. இதை கண்டித்து வந்து ஏழாம் தேதி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம், மாலை நாலு மணி அளவில் அந்த ஆர்ப்பாட்டமானது tamilnadu முழுவதும் இருக்கும். சிவனடியார்கள், பக்தர்கள், முருக பக்தர்கள் இவங்க எல்லாமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கோம். நீங்கள் தான் கேட்கணும் அப்படின்னு அதை கேட்கணும்.
இந்த அப்பீலுக்கு ஒரு மாசம்
ஒரு நீதிபதியின் தீர்ப்பை ஏற்க மாட்டோம், ஒரு நீ ரெண்டு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க, அந்த தீர்ப்பை தான் ஏற்போம்னு சொல்லி சட்டத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு தீர்ப்பு சொன்னதா சொல்றாங்க. அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து அது முருகன் கோயில் தெய்வமேத்தம்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் வந்து அந்த அந்த வருஷம் மாத்திரம் மேல நீங்க இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களுடைய தீமை ஏற்றக்கூடாதுன்னு எங்கேயுமே தீர்ப்பு சொல்லல. இந்த சட்டத்துறை அமைச்சர் வந்து தப்பான செய்தி சொல்றாங்க, அது வந்து சரியில்லை. அவர் அந்த அந்த துறையில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கு சரியான பொய் சொல்றாரு, அதுக்கு தகுதியான ஆள் தான் நாம் நினைக்க வேண்டியிருக்கின்றது. ஏற்கனவே ஒரு நீதிபதி சொன்னக்கூடிய தீர்ப்பு, ரெண்டு நீதிபதி இருக்கக்கூடியவங்க அது சரியான தீர்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ
ஆ நான் கமலஹாசன் இப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அன்பே சிவம் அறிவே பலம், இந்த மாதிரி மதங்கள் அடிப்படையில் வந்து ஆஹ், இது பண்றதுக்கு நாம பலியாகக்கூடாது அப்படின்னு.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இவர் எப்ப போட்டிருக்கோம்னா, நவாஸ் கனின்னு ஒரு எம்பி, இது எங்க மலை அப்படின்னு அவர் பிரியாணி சாப்பிட்டு ஒரு படம் போட்டிருந்தார். முருக பக்தர்கள் ஆறு படைக்கும் பத்து நாள் பதினஞ்சு நாள் விரதம் இருந்து ஆறு படைக்கு போயிட்டு வருவாங்க. இது திருப்பரங்குன்றம் முதல் படை. விரதம் இருந்து போகக்கூடியவங்க எவ்வளவு சுத்தமா இருந்து அதுக்கு மாலை போட்டு போறாங்க. சபரிமலைக்கு எப்படி மாலை போட்டு போறாங்களோ அந்த மாதிரி அந்த முருக பக்தருக்கு போகக்கூடிய இடத்துல நான் பிரியாணி சாப்பிடுவேன், ஆடு வெட்டுவேன்னு சொல்லி போனப்போ இந்த கமலஹாசன் ஆகட்டும், மற்ற இந்த சு வெங்கடேசன் ஒரு ஆள் அங்கே இருக்கார், வெங்கடேஷ் அவர் இருக்கட்டும், இது மாதிரியான ஆள்லாம் அன்னைக்கு சொல்லியிருந்தாங்கன்னா இவங்களெல்லாம் பாராட்டலாம். அதனால இவங்களுக்கு வேலையே இந்துக்களை திட்டணும், கேவலப்படுத்தணும், கொச்சப்படுத்தணுங்கிறது தான் கமலஹாசன் ஆகட்டும், ராசாவாகட்டும், அந்த திமுக நாலஞ்சு பேர் இருக்காங்க அவங்களாகட்டும், அந்த கம்யூனிஸ்ட் அவர் நக்சலைட்டு, அது ஏதோ தெரியாம அந்த கம்யூனிஸ்ட்ல வந்து சீட்டு வாங்கி ஜெயிச்சிட்டாரு. அவர் ரொம்ப மோசமான ஆளு. அவர் கலவரத்தை உருவாக்குறாங்களாமா. அப்ப ஆடு வெட்டுனா பிரியாணி போய் சாப்பிட்டா கலவரம் வராது, தீபம் அமைதியா போய் தீபம் ஏத்துனா கலவரம் வரும். என்ன அர்த்தத்துல அவர் சொல்றாருன்னு தெரியல. அது முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு விரோதமா இருக்கிறதுனால இவங்கெல்லாம் இந்த கமலஹாசன் சொல்றதெல்லாம் ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
சார், மத ஒற்றுமைக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் எடுத்துக்காட்டா tamilnadu இருக்குன்னு சொல்லி இங்க பார்லிமெண்ட்ல பேசியிருக்காங்க. மதவாத சக்திகள்லாம் வந்து பிரச்சனை பண்றாங்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் பேசியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, நமக்கு தொடர்ந்து நாம் என்ன சொல்றோம்னா, இந்த அரசியல்வாதி எல்லாருமே மதசார்பற்ற நாடுன்னு சொல்றாங்க. நாம நாமளும் அதுதான் சொல்றோம். இந்த நாடு மதசார்பற்ற நாடா இருக்கணும், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சட்டமாகட்டும் பல்வேறு விஷயங்களாகட்டும் இருக்கணும். குறிப்பா இந்த திமுக ரம்ஜான்னா வாழ்த்து சொல்றாங்க, பக்ரீத்னா வாழ்த்து சொல்றாங்க, கிறிஸ்துமஸ்னா வாழ்த்து சொல்றாங்க, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாங்க, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப இது எப்படி வந்து இவங்க எல்லா மதத்தையும் ஒரே மாதிரி பாவிக்கிறாங்கன்னு தெரியல. அதனால இவங்க முழுக்க முழுக்க மதசார்பற்ற அப்படின்னு சொல்லிட்டு சிறுபான்மை அந்த மதத்தை சார்ந்து சொல்றாங்களே, இந்துக்களுக்கு விரோதமாக தான் நடக்கிறாங்க. இந்துக்கள்கிட்ட இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா விழிப்புணர்வு ஏற்படுகின்றது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த விழிப்புணர்வு இவங்களுக்கு பாடம் கற்பிக்கும்.
அண்ணா ரெண்டாயிரத்தி அண்ணா ரெண்டாயிரத்தி பதினாலு படி திட்டமிட்ட இடத்துல வந்து விளக்கு ஏத்துறாங்க.
ஆனா இன்னைக்கு காலையில திருப்பரங்குன்றத்துல வந்து திமுக
இப்ப வந்து இந்த திட்டமிட்டு மத கலவரத்தை தூண்டு நோக்கத்துல தான் இப்போ இந்துத்துவ அமைப்புகள் ப- பண்றாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல, எனக்கு ஒன்றும் புரியல.
அமைச்சர் ரகுபதி சொல்றாரு.
இல்ல, நமக்கு ஒண்ணுமே புரியல. மேல தீபத்தூண் இருக்கு, கிட்டத்தட்ட அது எட்டு ஒன்பது அடி பத்து அடி என்ன தெய்வத்தூண் இருக்குது. இதெல்லாம் ஆண்டு பல ஆண்டுகளா தீபம் ஏற்றிட்டு இருந்தது. தீபம் ஏத்தலையா, தீபம் ஏத்துன்னு சொன்னா இது என்ன கலவரம் எப்படி வரும் எனக்கு ஒன்றும் புரியல. நீதிமன்றம் சொல்லுது பாதுகாப்போடு போகணும், பாதுகாப்பே வேண்டியதில்லை. முஸ்லீம் வந்து சொல்லியிருக்கான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல என்ன சொல்லியிருக்கான், அவங்க தீபம் ஏத்தல எங்களுக்கு பிரச்சனை இல்லை, லெட்டர் கொடுத்துருக்கான். கோர்ட்ல வந்து லெட்டர் கொடுத்தா அவங்க தீபம் ஏத்துட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த தர்கா, அந்த மேல இருக்கக்கூடிய தர்கா சார்லாம் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் சேர்ந்து அவங்க ஏத்துன்னு சொல்றாங்க. அப்ப எது கலவரம் வரும்னு எதுக்கு இவங்களா தூண்டி விடுறாங்க, இப்படி ஒரு எண்ணத்தை தூண்டி விடுறாங்க கலவரம் வரணும் அப்படின்னு இருக்கு. நேத்து கூட அங்க ஒரு சின்ன சலசலப்பு போலீஸா காரணம். போலீஸ் அந்த சலசலப்பு உருவாக்குச்சு. அதாவது இது கலவரத்தை உருவாக்குறதுன்னு ஒரு காமிக்கிற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அங்க எந்த கலவரம் வராது. தெய்வம் ஏத்தி இருந்ததுன்னா எந்த கலவரம் வராது, அமைதியா இருந்திருக்கும். அவங்க தர்காவுக்கு போறவங்க போயிட்டு இருக்கட்டும், இங்க இவங்க தெய்வம் ஏத்துறவங்க போயிட்டு இருப்பாங்க. இவங்கெல்லாம் வேணும்னு ஒரு அரசியல் தேடுறதுக்கு இவங்க ஏற்கனவே இப்ப இந்த சட்ட ஒழுங்கெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு tamilnadu ல. இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் இதை எடுத்துட்டு இது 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 பண்றாங்க இப்போ.
ஆனா இன்னைக்கு காலையில திருப்பரங்குன்றத்துல திமுக திமுக கூட்டணி கட்சிகள் மதிமுக உட்பட எல்லாருமே என்ன பண்றாங்க, கடைகளை அடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், தொடர்ந்து கோஷம் எழுப்பிட்டு ஊர்வலமா வந்தாங்க. இதுக்கு காவல்துறை கண்டனம் தெரிவிக்கல, காவல்துறையும் கூட வர்றாங்க. இந்து முன்னணி எப்படி பாக்குது?
இல்ல கடை வந்து நாம இந்து முன்னணியோ இந்த இதுலயோ நாம யாருமே கடை அடைக்க சொல்லல. அது எதுக்காக அவங்களா சேர்ந்து கடை அடைக்கிறாங்களான்னு தெரியல. இவங்க எதுக்கு போய் அதை கடை அடைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கிறதும் தெரியல. இது வேணா வேண்டாத ஏதோ வார்த்தையை கிளப்பி விடுறாங்க. கடையெல்லாம் யாரும் அடைக்க சொல்லல. சட்ட ரீதியா இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்க தான் போயிருக்காங்க. அந்த வழக்கை நாம சந்திக்க தயாரா இருக்கோம்.
நேற்றைய தினம் காவல்துறை தரப்புல ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை செய்யப்பட்டாலும் கூட்டம் சேர்ந்து பிரச்சனை வந்தா நாங்க கைது பண்ணுவோம், நடவடிக்கை எடுப்போம்னு சொன்ன காவல்துறை இந்த பேரணிக்கு கூடவே வந்திருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இந்த காவல்துறை தான் வந்து இந்த கை கூலியா வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு மத்திய போலீஸ் படம் வந்து வந்திருக்குது, நீதிபதி சொல்லியிருக்காரு மேல தீபம் ஏத்தணும்னு. இதை வந்து அங்க இருக்கக்கூடிய கமிஷனர் ஆகட்டும் மற்ற போலீஸ் அதிகாரிகளாகட்டும் அமுல்படுத்தணும். அப்ப அமுல்படுத்தலைன்னா மேல அரசாங்கம் ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்களோ என்ன வேற வழி இல்லை அவங்க இல்லைன்னா உடனே டான்ஸ் எடுப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அரசாங்கத்துக்கு பயந்துட்டு தான் அந்த காவல்துறை அவங்க சொல்றதை கேட்பாங்க. அந்த கூட்டணிக்காரர் போய் கடையடைக்க வேணாம்னா கூட போகத்தான் செய்வாங்க. அதனால அது இந்த அரசாங்கத்தை தான் நம்ம முழுக்க முழுக்க அந்த கூட்டணி கட்சிகளுக்கு முழுக்க எல்லாமே இந்த சிந்தனையோடு இருக்காங்க. அவங்களுக்கு தான் கண்டிக்கணும். அதிகாரிகள் கண்டிச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க?
சார், மதுரை மக்கள் வளர்ச்சியை தான் விரும்புறாங்க, மதவாதத்தை விரும்புறேன்னு சொல்லி முதல்வர் சொல்லியிருக்காரு.
இல்ல எனக்கு ஒன்றும் புரியல. வளர்ச்சி யாரு தடுக்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல. ஏன்னா அந்த போன ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பேட்டி சொல்லியிருந்தேன்.
மெட்ரோ ரயில் திட்டம்.
அங்க வந்து ஒரு பெரிய கணக்கு எழுதியிருக்காங்க, ஊழல் நடந்திருக்கு அந்த மீனாட்சி அம்மன் கோயில்ல, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல. இப்படி பல கோயிலில் பல ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றது சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பாருங்க காரணம். அந்த கோயில் எல்லாம் எங்க ஆக்கிரமிப்பு இருக்குன்னா முழுக்க அரசியல்வாதி ஆக்கிரமிப்பு. இதையெல்லாம் அடியானா அதெல்லாம் போய் எடுக்க மாட்டாங்க. அதனால ஊழல் நடக்கு. வளர்ச்சியை வந்து யார் நாங்களும் வளர்ச்சி தான் வரணுங்கிறோம். இந்த நாடு வல்லரசாகணும், வளர்ச்சி ஆகணுங்க நாங்கள் பாடுபட்டு இருக்கோம். இவங்க முழுக்க முழுக்க ஊழல் தான்.
ஒரு நீ- இந்த நீதிபதி மேல கடுமையான விமர்சனங்கள் ரெண்டு நாளா சோ- சமூக வலைதளங்கள்ல வந்திருக்கு.
இந்த மாநகராட்சி கவுன்சிலர் இந்த மேயர்லாம் ஊழல் வழக்குல கைதாயிருக்கு.
என்ன கேட்டீங்க?
நீதிபதி மேல கடுமையான விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள்ல நிறைய வச்சிருக்காங்க.
நான் இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் நீதிபதி சரியான தீர்ப்பு சொல்லியிருக்கார். ஏன்னா எல்லா நீதிபதியும் அந்த ஸ்பாட்டுக்கு போய் ஆய்வு பண்ணாம பேசுறது கேட்பாங்க. இவர் நேரடியா போய் ஆய்வு பண்ணி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல எல்லாம் என்ன தீர்ப்பு வந்திருக்கு அதெல்லாம் கோர்ட் கண்டிருக்காரு. அதெல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணி அதெல்லாம் வந்து அவருடைய தீர்ப்பு இருக்கு, சரியான தீர்ப்பு. அவர் சரியான தீர்ப்புனாலதான் நம்மளுடைய ரெண்டாவது ரெண்டு பேர் ரெண்டு நீதிபதி இருக்கக்கூடிய பெஞ்சுக்கு வந்தப்ப கூட அது சரியான தீர்ப்புன்னு சொல்லி அவர் தீர்ப்பு சொல்லி அதை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட சுப்ரீம் கோர்ட்ல அதான் நடக்க போகுது. அதனால அவர் சரியான தீர்ப்பு சொல்லியிருக்காரு. சரியான தீர்ப்பு சொன்னனாலதான் இவங்க வந்து அதை எதிர்க்கிறாங்க.
Okay, thank you.
இன்னைக்கு வந்து தீபம் ஏத்தணும்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு மாலை தீபம் ஏத்தணும்னு சொல்லி அது இது நடக்குமா என்ன? நீங்க இந்து முன்னணி எப்படி எதிர்பார்க்குறீங்க?
இன்னைக்கு
கேளுங்கப்பா, யார் வேண்டாம்னா சும்மா ஆளாளுக்கெல்லாம்
சொன்ன மாதிரி தெரியல.
மாலைன்னு சொல்லியிருந்தாரு.
ஆனா இந்த சென்னிமலை முருகன் கோவில்ல வந்து அந்த ஆன்மீக பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வந்து அங்க திரண்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மக்கள் போராட்டமா முன்னெடுத்தாங்க. சென்னிமலை முருகன் கோயிலை பாதுகாத்தாங்க. அதே மாதிரி இந்த திருப்பரங்குன்றத்திலையும் மக்கள் திரளா வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படணும்.
இப்ப என்னன்னா நமக்கு ஏற்கனவே அங்க எழுச்சிதான். போலீஸ் வந்து கடுமையான தடை போட்டப்ப கூட திருப்பரங்குன்றத்தினுடைய அந்த போராட்டத்துக்கு பெரிய எண்ணிக்கை வந்திருந்தாங்க. ரெண்டாவது வந்து அந்த முருகபக்தர் மாநாடு உலக வரலாற்றிலேயே அவ்வளவுடைய எண்ணிக்கையும் அவ்வளவு சிறப்பாக கட்டுக்கோப்பாக நடந்ததா கிடையாது. அந்த நிகழ்ச்சி தான் அவ்வளவு சிறப்பாக நடந்திருக்கு. ரெண்டாவது வந்து அரசியல் கட்சியினுடைய நம்ம விஜயனுடைய மாநாடு நடந்தது எவ்வளவு அசிங்கம் இருந்ததுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனால ஒரு பெரிய எழுச்சி இருக்குது. அது வந்து சிவன் சென்னிமலையில் ஆரம்பிச்சது, திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகபக்தர் மாநாடு ஆகட்டும் பெரிய எழுச்சி இருக்குது. இது சட்ட போராட்டமா இருக்குது. அதனால நாம வந்து இப்ப சட்ட ரீதியாக தான் நம்ம அணுகிட்டு இருக்கிறோம். நிச்சயமா அது நம்ம வேண்டுகோள் விடுத்தோம்னா அதனுடைய இது இருக்கும். வருகின்ற ஏழாம் தேதி அதுக்காகத்தான் ஒரு பெரிய tamilnadu பூரா ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். மக்கள் எல்லாம் ஒண்ணு திரட்டி வரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கை விடுவதற்கான இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கும்.
ஆனா இப்போ தாவேக்காவா இருக்கட்டும், நாம் தமிழர், இவங்கெல்லாம் கடவுள் எதிர்ப்பாளர் இல்லைங்கிறாங்க. ஆனா இந்த சம்பவத்துக்கு எந்த ஒரு அறிக்கையுமே கொடுக்காம இருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, அவங்க அரசியல் தான். அரசியல் கட்சி வந்து இவங்க அவங்களுக்கு என்ன சாதகமா இருக்குதோ அதுதான் பேசுவாங்க. அவங்க வந்து முதல்ல வந்து நம்ம சீமான் அவர்கள் கடவுள் இல்லைன்னா தீக்கா இதுல எல்லாம் போய் பேசிட்டு இருந்தாரு. இப்ப திடீர்னு வந்து முருகன் எங்க பாட்டன்ங்கிறாரு. அதனால அப்பப்ப இதெல்லாம் அரசியல்வாதி மாறி மாறி பேசுறது வழக்கம்.
ஓகே.